ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேராக இடத்துக்குள்ளே போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக சொல்ல மாட்டேன் நான். கால் பண்ணுங்கள், எந்த இடம்னு சொல்லிடுறேன் நான். இது வந்து வத்தலங்குண்டுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் இந்த இடம் வந்து கொடுத்துருக்காங்க சேலுக்கு. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க. ரோடு வசதி இருக்குது, சரிங்களா. தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு கூட வராதுங்க, 150 மீட்ரு அந்த மாதிரி தான் வரும். சும்மா நடந்தே போயிட்டு நடந்தே வந்துடலாம் நம்ம. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. சோளம், கம்பு அந்த மாதிரி நிறையா போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் கத்திரிக்காய், தக்காளி அந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த பூமி மட்டும் அவரை பராமரிக்க முடியாதனால அப்படியே விட்டார், சரிங்களா. இந்த இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க, சரிங்களா. போர் பார்த்திங்கன்னா போர்லேயும் தண்ணி வரும், கிணத்துலையும் தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து டோட்டலாக 50 லட்ச ரூபா கேட்குறாரு. அர்ஜென்ட் சேலுங்க, அதனால் இந்த ரேட்டு கேட்குறாரு. இடம் பிடிச்சிருக்கு, இல்லைப்பா வாங்கி போடலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா நாளைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக வேல்யூ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போயே அங்கே வந்து ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து சொன்னது இந்த ரேட்டு தான் சொன்னார் ஓனரு. பூமிக்காரர் வந்து எனக்கு 50 லட்ச ரூபாய்க்கு விற்று கொடுத்தா போதும்ப்பா அப்படின்ட்டாருங்க, சரிங்களா. ஓகே அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.